நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் 10 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வெற்றிகரமா ஆரம்பிச்சு இப்ப இதுல இந்த வாரம் என் குரல் என் கதை ரவுண்ட் நடக்குது. இதுல சித்ராமா, இமான் மற்றும் பாடகர் மனோ அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்க இந்த வாரம் மிர்ச்சி சிவா அவர்கள் இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அற்புதமா பாடி அசத்த, அதை தொடர்ந்து அந்த குழந்தைகளோட உண்மையான வாழ்க்கையை ஒரு கதையா சொல்றாங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனுடைய முதல் வாரத்திலேயே ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்த திறமையான போட்டியாளர் தான் Nasreen. அவங்க அரசு பள்ளியில தான் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இந்த சூப்பர் சிங்கருக்கு வரவே அவங்களுடைய ஹெட்மாஸ்டரான எலிசபெத்ன்றவங்க பணம் கொடுத்து தான் இதுல பங்கெடுத்துக்க அனுப்பி வச்சிருந்தாங்க. அவங்க இந்த வாரம் மேடைக்கே வந்து Nasreen அவர்கள் எங்களுடைய அரசு பள்ளியில ஏழ்மை நிலையில படிக்கிற மாணவியா இருந்தாலும் அவங்க இசையை முறைப்படி கத்துக்கிறனாலும் அவங்களுக்கு அசாத்தியமான பாடுற திறமை இருக்கு, அவ்வளவு சூப்பரா பாடுவாங்க. அவங்க எங்க பள்ளியே பெருமைப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளிகள் வந்து வறுமைக்கு உதாரணம் கிடையாது, பெருமைக்கான உதாரணம்னு சொல்லி ரொம்ப அற்புதமா பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இப்ப இவ்வளவு பெரிய சூப்பர் Singer மேடைக்கு ஒரு ஆசிரியரோட உதவியோட வந்திருந்த காரணத்தினால பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர்கள் நம்ம Nasreen அவர்களை ஊக்குவிக்கிற வகையில அவங்க நேர்ல போய் பார்த்து பாராட்டி அவங்களுக்கு ரொக்க பரிசும் கொடுத்திருக்காங்க. மேலும் அரசு பள்ளிகள்ல இருந்து இந்த மாதிரி நிறைய திறமைசாலிகள் வெளிவந்து அரசு பள்ளிகளுக்கு பெருமை சேர்க்கணும்னு சொல்லியிருந்தாரு. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் 10ல மிர்ச்சி சிவா அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்கிற இந்த வாரம் நடக்கிற என் குரல் என் கதை ரவுண்ட்ல இதனுடைய முதல் வாரத்திலே வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை சிறுமியான Nasreen அவர்கள் கிழக்கே போகும் ரயில் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகியம்மா அவர்கள் பாடிய பூவரச பூ பூதாச்சுன்ற ஆல் டைம் ஃபேவரட் மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய கியூட்டான காந்த குரல்ல அப்படியே ஜானகி அம்மா மாதிரியே சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் இமான் அவர்கள் சொல்லும் போது ஜானகி அம்மா பாடின பாடல்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே கஷ்டமான பாடல், அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு ஃபேவரட்டான பாடல். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, நீங்க வாழ்க்கையில இன்னும் நிறைய சாதிப்பீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. கூடவே பாடகர் மனோ அவர்கள் சொல்லும் போது நீங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன், உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி சூப்பர் Singer மேடைக்கு வருவாங்கன்னு சொல்லி நம்ம Nasreen அவர்களை பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் 10 பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர்களே வந்து பாராட்டுற அளவுக்கு ரொம்ப அற்புதமா பாடி அசத்துற Nasreen அவர்களை பத்தியும், அவங்க எல்லா வாரமும் பெரும்பாலும் ஜானகி அம்மாவுடைய பாடலை எடுத்து அச்சு அசலா அவங்கள மாதிரியே பாடி அசத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.